அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பாருங்க, நம்ம மாடி தோட்டத்துல ரோஸ் எல்லாம் எப்படி பூத்திருக்குன்னு பாருங்க. இது வெயில் அதிகமா இருக்கிறனால லைட்டா இது மாதிரி வாடின மாதிரி இருக்கு. இந்த பாருங்க, இது எவ்வளவு வந்து மொட்டு வச்சிருக்கு பாருங்க. இது வந்து வெள்ளை கலர் ரோஸுங்க. இது பாருங்க சிவப்புங்க. இங்கேயும் வருமா அப்படின்னு கேட்குறீங்க. சென்னை கிளைமேட்டுக்கு என்கிட்ட 35 கலர் ரோசஸ் இருக்குங்க. அழகா வருங்க. ஆனால் நம்ம பராமரிப்பு தாங்க முக்கியம். இந்த பாருங்க, கொஞ்சம் வெயில் ரொம்ப இருக்கிறனால வாடின மாதிரி இருக்கு. இந்த எல்லோ பாருங்க, எவ்வளவு அழகா பூத்திருக்காங்கன்னு. மொட்டுக்களும் அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம இதுக்கு வந்து தினசரி தண்ணி கொடுக்கணுங்க. மண் கலவை முக்கியங்க. காய்ந்த எரு, அப்புறமா வந்து மண்புழு உரம், செம்மண், கூட கொஞ்சம் கோகோ பீட் போட்டு வைங்க. வாழைப்பழத்தோல், காஞ்ச வாழைப்பழத்தோல், அப்புறமா வந்து முட்டை ஓடெல்லாம் பொடி பண்ணி தூவி விடுங்க. இது மாதிரி எல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா பூக்கள் வந்து நல்லா பெருசு பெருசாக ரொம்ப அழகாக வருங்க. இது பாருங்க, இந்த 4 ரோஸு, அது வந்து இந்த கிளைம்பிங் ரோஸுங்க. இப்படி மாடி தோட்டத்தில் அவ்வளோ அழகாக ரோசஸ் வந்து பூக்குதுங்க. பார்த்துட்டே இருக்கலாங்க. அது மாதிரி இன்னொன்று பிரச்சனை என்னென்னா, ரோஸ் பூத்த உடனே அதை கட் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் புதுசு வருங்க. மொட்டுக்கள் புதுசாக வந்து பூக்கள் மலருங்க. அனைவருக்கும் மிக்க நன்றிங்க.